Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சின்ன ரப்பர் பேண்ட், பயன்படுத்தாத பழைய சிரிஞ்ச் தொடங்கி காலியான வாட்டர் பாட்டில்கள் வரை நாள்தோறும் குப்பை தொட்டிக்குள் போடப்படும் பல பொருட்கள் மிகவும் பயன் தரும் பொருட்கள்தான். பத்து ஸ்மார்ட் போன் ஹேக்ஸ்களை பற்றி நாம் இந்த பதிவில் காணலாம். அதற்கு பின் ஒரு குண்டூசியை தூக்கி எறியக்கூட நூறு முறை யோசிப்பீர்கள். வாருங்கள் பார்க்கலாம். ஹேக்ஸ் பத்து. எப்போதுமே ஒரு ஸ்டைலஸ் தான் பயன்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவசரத்திற்கு பேட்டரி ஒன்றையும் பயன்படுத்தலாம். பேட்டரியின் எதிர்மறை பக்கத்தை கொண்டு தனத்திரையை தொட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஹேக்ஸ் ஒன்பது. பேப்பர் கிளிப் தளர்ந்துவிட்டால் தூக்கி போட்டு விடாதீர்கள். அதனை கொண்டு ஃபோன் ஸ்டாண்ட் ஒன்றை செய்யுங்கள். இப்போது தொலைபேசி கீழே விழும் என்ற கவலை இல்லாமல் வீடியோக்களை பார்க்கலாம். ஹேக்ஸ் எட்டு. மிகவும் குளிர்கிறது என்பதால் கையுறை அணிந்து கொண்டீர்களா? ஆனால் கையுறை போட்டுக்கொண்டே ஸ்மார்ட் போனை இயக்க முடியவில்லையா? கவலையை விடுங்கள். உங்கள் விரல் மீது சில அலுமினிய தாள்களை சுற்றி கொள்ளுங்கள். இப்போது டச் வேலை செய்யும். ஹேக்ஸ் ஏழு. ஸ்மார்ட் போன்களின் போர்டுகளில் அல்லது துளைகளில் உள்ள அழுக்கு மற்றும் தூசியை சுத்தம் செய்ய ஒரு ஊசியை பயன்படுத்தவும். ஊசியில் ஏற்பட்ட காற்றை வெளிப்படுத்துவதன் மூலம் மிகவும் சிறிய அளவிலான சுத்தத்தை பெறலாம். பெரிய அளவிலான சுத்தத்தை எதிர்பார்க்க வேண்டாம். ஹேக்ஸ் ஆறு. நீங்கள் ஒரு பொறுமையான திறமைசாலியாய் இருப்பின் பலூன் ஒன்றின் மூலம் ஒரு ஸ்மார்ட் போன் கேஸை உருவாக்கலாம். முதலில் பாதி கொள்ளளவில் பலூனை ஊதி பின் அதனுள் தொலைபேசி திணிக்க பலூன் ஒரு கையுறை போன்று உங்கள் ஸ்மார்ட் போனில் ஒட்டிக்கொள்ளும். ஹேக்ஸ் ஐந்து. ஒரு டேப் மற்றும் சில ரப்பர் பேண்டுகளில் இருந்து உங்கள் மிக எளிமையான ட்ரைபாட் ஒன்றை செய்திட முடியும். ஸ்மார்ட் போனை டேப்பிற்குள் திணித்து ரப்பர் போட்டு விழாத வண்ணம் லாக் செய்து கொள்ளவும். இந்த டேப் ட்ரைபாட் ஆனது பார்க்கும் பாதி வீடியோவை இது மறைக்கும் என்றாலும் கூட செல்ஃபிக்கள் மற்றும் வீடியோக்களை எடுக்க சிறப்பாக பயன்படும். ஹேக்ஸ் நான்கு. நீர் நிரப்பப்பட்ட வாட்டர் பாட்டில் ஒன்றை உங்களின் ஃபிளாஷ் லைட்டின் மீது நிலைநிறுத்த உங்களால் ஒரு நைட் லேம்ப் தனை உருவாக்க முடியும். பெரிய அளவிலான பிரகாசத்தை எதிர்பார்க்க முடியாதெனினும் இரவு நேரங்களில் பிறரை தொந்தரவு செய்யாத அளவு இது உதவும். ஹேக்ஸ் மூன்று. ரிஸ்க் எடுக்க விரும்பினால் உங்களின் ஸ்மார்ட் போனை நீருக்கடியில் அனுப்பி புகைப்படம் எடுக்க விரும்பினால் ஒரு ஆணுறை உங்களுக்கு நிச்சயம் உதவும். ஹேக்ஸ் இரண்டு. நம்பினால் நம்புங்கள். உங்கள் இயர்போனின் வயரில் உள்ள பட்டன் ஒரு கேமரா ட்ரிகர் பட்டன் ஆகும். கருவியுடன் செருகி கேமராவை ஆன் செய்து எங்கேவாவது நிலை நிறுத்திய பின்னர் ஹெட்ஃபோன் பட்டனை அழுத்தவும். போட்டோ தானாக கிளிக் ஆகும். ஹேக்ஸ் ஒன்று. அசைவ பிரியர்களே, இது உங்களுக்கான ஸ்பெஷல் ஹேக் என்றே கூறலாம். சரி பாதியாக உடைய பெற்ற முட்டை ஓடு ஒன்றை எடுத்து உங்களின் ஃபிளாஷ் லைட்டின் மேல் கவிழ்த்தி மிகவும் கவனமாக டேப் போட்டு ஒட்டிவிட்டால் பிரகாசமான ஸ்பாட் லைட் ரெடி.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.